முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி நூற்றாண்டு மாநகர பேருந்து நிலையம். மேல் மாடியில் நான் இப்போ இருக்கிறேன் பாருங்கள். இதுதான் அங்கேருந்து பஸ்ஸு வர ரோடாட்டிருக்கு. ஆனால் மக்கள்லாம் யாரையும் காணும். சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டு அப்படியே ஒரு பார்க்கலாமேன்னு பக்கத்தில் இருந்தேன், பார்க்கலாமேன்ட்டு வந்தேன். பாருங்க, அடுக்குமாடி கட்டுற அடுக்குமாடி ஏற்று கீழே இது வந்து கீழே பஸ்ஸு ஊருக்கு நிற்கிது. மேலே மாடியிலையும் பஸ் இருக்க மாட்டிருக்கு. மேலே போகிறக்கு வழி பாருங்க, அங்கே பாருங்கள், வெளியே இருந்த பஸ்ஸு ஒன்று வெளியே போகுது. அது அப்படியே மேலே வரக்கு வழியாட்டிருக்கு. பஸ் ஸ்டாண்டு ஜே ஜேன்னு பண்ணியிருப்பாங்கட்டு. ஆனால் கூட்டம் இல்லை கீழே ஸ்டோரில். நல்ல சமுத்திரம், வேம்புலித்தலம் அதெல்லாம் ஊருக்கு கீழே நிற்கிது பஸ்ஸு. பஸ்ஸு கீழே ஒரு பஸ்ஸு கட்டணம். இங்கே பார்த்தீங்கன்னா அயோத்திப்பட்டினம் போகிற பஸ்ஸில் நிற்க மாட்டேங்குது. ஆனால் பஸ்ஸு கூட்டமே இல்லை. அயோத்திப்பட்டினம், வாழப்பாடி, வெள்ளாகுண்டம், திருமனூர், மங்களாபுரம், காரைக்காடு, கோம்பூர், அந்த மாதிரி நிறையா ஊர் போட்டிருக்கு. மஞ்சாவடி இந்த மாதிரி நிறையா ஊர் போட்டிருக்கு. பஸ் ஆனால் 3 பஸ் தான் நிற்கிது. டாய்லெட் வந்து நவீன கட்டண கழிப்பிடம்னு போட்டு அங்கே வச்சுருக்குறாங்க பாருங்கள். லாங்கில் காமிக்கிறாங்க. அது காசு வந்து வசூல் பண்ணிகிட்ருக்குறாங்க. பட்டு உள்ள நீட்னஸ் இல்லை. உள்ள ஆளுங்க இருந்ததுனால நான் வீடியோ எடுக்கலை. சுற்றி சுற்றி கேமரா வச்சுருக்கேன்னு தான் போட்டிருக்கிறாங்க. ஆனால் ஒரு நீட்னஸ் இல்லையே, நீட்னஸ் இருக்கணும்ல. பஸ்ஸு வந்து வாழப்பாடி போகிற பஸ்ஸு அங்கே இருக்க மாட்டேங்குது. இங்கே வந்து வலைச்செய்யூர் போகிற பஸ் இருக்குது. இங்கேயும் வாழப்பாடின்னு போட்டிருக்கு. ஆனால் நிறையா பஸ்ஸு இருக்குது இங்கிருந்து பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போகிறதுக்கு. நான் மேலே போகிறதுக்கு வழி எப்படின்னு பார்த்துட்டு, மேலே போகிறதுக்கு வழி எப்படின்னு பார்த்துட்டு அப்படியே போகிறேன் நான். மேல்மாடிக்கு போகிற வழிகாட்டுறது நம்ம அப்படியே அதில் போய் பார்க்கலாம் மேல்மாடி எப்படி இருக்குதுன்ட்டு.
சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஸ்டாண்டு வேலை செஞ்சதுக்கப்புறம் இதுதான் பஸ் டைமு. மேல் மாடிக்கு போகிறேன். மேல் மாடி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு படிக்கட்டு வச்சுருப்பாங்க. அடுத்து பஸ் நிற்கிதுயா மேல் மாடியில். மேல் மாடியில் பஸ்ஸு நிற்கிது. எங்கே போகிறதுக்கு? ஜங்ஷன் போகிறதுக்கு நிற்கிது. இடத்தில் புறப்படும் வழித்தடங்கள்: சிவாதபுரம், சித்தர் கோயில், இளம்பிள்ளை, சின்ன பேர் கூட படிக்க முடியலையே. தமிழ்நாடு அரசு, சேலத்தம்பட்டி, தாராமங்கலம், இரும்பாலை, கேஆர் தோப்பூர், தாரமங்கலம், நங்கவள்ளி, வனவாசி. இந்த ஊருக்கெல்லாம் இங்கேருந்து மேல்மாடியிலேருந்து போக மாட்டிருக்கு. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதி சரியாக தெரிய மாட்டேங்குது. நூற்றாண்டு மாநகர பேருந்து நிலையம். இது சர்க்கஸ் போட்டிருப்பாங்களாட்டிருக்கு. பழைய பஸ் ஸ்டாண்டு. பாக்கியா ஃபேன்சி சர்க்கஸ் ஏதோ போட்டிருக்குறாங்க பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில். சுற்றி இதோ பழைய பஸ் ஸ்டாண்டு, தேக்கம்பட்டி விக்டோரியா வணிக வளாகம். சரி, நம்ம அப்படியே மூவ் ஆகலாம். மேல் மாடியில் இருக்கிற பஸ் ஸ்டாண்டு போகிறது இந்த இடத்துல மின் தூக்கி லிஃப்ட் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இங்கேருந்து படிக்கட்டில் ஏறாம முடியாத போகிறாங்கன்னா லிஃப்ட்டில் போய்க்கலாம். ஒரு நல்ல ஆப்ஷனாக கொடுத்துருக்குறாங்க கவர்மெண்ட்டு. பின்னாடி தெரியுது பாருங்கள், சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டு. புதுசாக கட்டினதுக்கப்புறம் இப்போ தான் வந்திருக்கிறோம். ஒரு வீடியோ எடுத்துருக்கிறேன் பாருங்கள்.